விருத்தாசலத்தில் அதிமுக மேற்கு மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் மாவட்ட துணை செயலாளர் ரவிச்சந்திரன் அவர்கள் தீர்மானம் தற்போது காண இருக்கிறோம் விருத்தாசலத்தில் அதிமுக மேற்கு மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் மாவட்ட துணை செயலாளர் ரவிச்சந்திரன் அவர்கள் தீர்மானம் பாசிப்பதை தற்போது காண இருக்கிறோம் போன்ற மதிப்பீட்டு அறநூற்றி ஊரக குடியிருப்பதற்கு நெய்வேலி சுரங்க நீரை கொண்டு கூட்டு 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 குடிநீர் திட்டம் தொகுக்கப்பட்டு பணி முடிந்த நிலையிலும் இன்னும் கிடப்பில் போன்று இன்னும் கிடப்பில் போன்று வைத்துள்ளது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டும் மாணவ அண்ணன் சி வி சம்பவம் அவர்கள் கனிவன திட்டத்தை இருந்தபோது மாவட்ட கனிமவள அறக்கட்டளை நிலையிலிருந்து விருத்தாசிரம் நகராட்சியில் ஐந்து இடங்களில் தலா ரூபாய் நாற்பத்தஞ்சு லட்சம் மதிப்பீட்டில் போலீஸ் சேக் மற்றும் போலீஸ் அமைக்க நிதி ஒதுக்கி பணிகள் நடைபெற்றது இன்னும் மக்கள் பயன்பாட்டை திறக்காமல் கிடத்தில் போட்டு வைத்துள்ளது கடலூர் மாவட்டத்தையும் அரியலூர் மாவட்டத்தையும் இணைக்கும் வகையில் சவுந்தர சோழபுரம் கோட்டைக்கால் இடையே வெள்ளாற்றின் குறுக்கே ரூபாய் ஒரு கோடி மதிப்பில் உயர்மட்ட பலம் கட்ட இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கணித்துவங்கி பாலம் கட்டி முடிக்கப்பட்டு இன்று வரை மக்கள் பயன்பாட்டில் திறக்காமல் போட்டுள்ளது இவற்றை கண்டித்தும் கடலூர் மாவட்டத்தில் நிலத்தடி நீர் மட்டும் அதல பாதாளத்திற்கு செல்ல காரணமான என்எஸ்சி நிறுவனத்தால் சுகாதார சேவைகள் ஏற்பட்டு ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்பட்டு வருகின்றனர் விவசாயிகளையும் விவசாய தொழிலாளர்களையும் வஞ்சித்து என்எல்சி நிறுவனத்திற்கு ஆதரவாக தமிழக அரசு செயல்பட்டு வருகிறது விவசாயிகள் விவசாய தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு தாய்நாட்டிலேயே அகதிகளாக உள்ள நிலைமைக்கு காரணமாக மத்திய மாநில அரசுகளை கண்டித்தும் கடலூர் மேலும் மாவட்டங்களின் சார்பில் மாணவ அண்ணன் எடப்பாடி அவர்களின் அனுமதி பெற்று போராட்டம் நடத்துவது என்றும் தீர்மானிக்கப்பட்டது ஆறு ஏழை மக்களின் பாதுகாவலராக நுட்ப மக்களின் மக்களை பற்றி சித்தித்து ஆட்சியாளர்களுக்கு சிம்ம சொப்பனமாக நிகழும் மாண்பு அண்ணன் எடப்பாடி அவர்கள் தலைமையில் கொட்டுக்கல்வி அம்மாவர்களின் ஆட்சியாக நாம் அனைவரும் அயராது உழைப்பது என்றும் தீர்மானிக்கப்பட்டார்